Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இன்னைக்கு தாம்பத்திய குறைபாடு இளம் வயதில் இருக்கவங்களுக்கே இருக்குது. ஏன்னா அந்த நீரிழிவு நோய், அதனால் வரக்கூடிய வேலை சுமைகள், அதெல்லாமே மனநிலை எல்லாத்துலேயுமே மாற்றங்கள் இருக்கனால இந்த பிரச்சனை. அதற்கு என்ன இருக்குது மருந்து?
இந்த நீரிழிவு நோய் உள்ளவர்களுக்கு, அதாவது சர்க்கரை பாதிப்பு உள்ளவர்களுக்கு, சர்க்கரை நோயாளிகளுக்கு இனிப்பு சாப்பிடவில்லை என்கின்ற காரணத்திற்காக தாம்பத்திய குறைபாடு வந்துவிடும். இனிப்பு என்கின்ற சுவைதான் உடம்புக்கு சத்தை தரக்கூடியது. தைரியமாக நாங்கள் கொடுக்கக்கூடிய முருங்கை புளியகத்தை சாப்பிடுங்கள். அதில் பருத்திப்பால், இளநீர், தேங்காய்பால், நாட்டு பசும்பால், முருங்கைப்பூ, தேன், நெய், சில மூலிகைகள் அத்தனையும் கலந்த கலவை. இதை காலை மாலை சாப்பிட்டு வந்தால் இனிப்பு நீர் வியாதி இருந்தால் கூட, இன்சுலின் போட்டு கொண்டிருந்தால் கூட கவலை இல்லாமல் சாப்பிடுங்கள். நல்ல இல்லறம் கிடைக்கும். திருமணமாகியும் பிரம்மச்சாரியாக வாழ வேண்டாம். படுத்தே கிடப்பவனை கூட எழுந்து நடக்க வைக்கக்கூடிய ஆற்றல் அல்மா வழங்கக்கூடிய அல்மாவின் முருங்கை புளியகத்துக்கு உண்டு. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இவை அனைத்தும் அப்போலோ பார்மசியில் கிடைக்கும், அல்மா சித்த மருத்துவமனையில் கிடைக்கும், அல்மா டீலரத்திலும் கிடைக்கும்.